வணக்கம். அதிர்ஷ்டத்தை தரும் சூரியன் அப்படிங்கிற தலைப்பில் இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். மற்ற கிரகங்கள் போல் சூரியனும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம்தான். இப்போ மற்ற கிரகங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய லெவலில் தசா பீரியட் வந்து வச்சுருப்பாங்க. இருபது வருஷம், பத்தொம்பது வருஷம், பதினெட்டு வருஷம் இந்த மாதிரி வந்து வச்சுருக்காங்க. இப்படி வச்சுருக்கும் போது பார்த்திங்க அப்படின்னா ஒரு நீண்ட நெடுநாட்கள் எடுத்து அது வந்து உங்களுக்கு யோகத்தை வந்து கொடுக்கும். ஒரு ராஜயோகம் வந்தாலும் சரி, இல்லை அது ஏதோ ஒரு யோகத்தை கொடுத்தாலும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அது வந்து நீண்ட நாட்களை எடுத்துட்டு அதுக்கு பிறகு கொடுத்து கொடுக்கும். உங்களை நிறைய சோதனை பண்ணிவிட்டு அதன் பிறகு வந்து பார்த்துங்கும் போது அது வந்து யோகத்தை வந்து கொடுக்குது. ஆனால் அந்த சூரியன் பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஆறு வருட காலங்கள் தசா வந்து நடக்கும். அந்த தசாவிலேயே வந்து பார்க்கும்போது மிகப்பெரிய லெவலில் வந்து உங்களுக்கு வந்து வாய்ப்புகளை வந்து அள்ளி வந்து கொடுக்கும். உங்களுடைய ஜாதகத்தில் சூரியன் ஒரு நல்ல முறையில் வந்து அமர்ந்து இருக்கும்போது இந்த தசாவோட பலன் வந்து நிறையாவே உங்களுக்கு வந்து கொடுக்கும். மற்ற தசா நடந்தால் கூட சூரியனோட புத்தி நடக்கும்போது பார்த்திங்க அப்படின்னா அந்த யோகத்தை வந்து கொடுக்கக்கூடிய ஆற்றல் வந்து சூரியனுக்கு வந்து உண்டு. இப்போ சூரியன் வந்து கெட்டு போயிருக்கு அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா அதுவும் வந்து தாமதித்து பலனை வந்து கொடுக்கும். உங்களுக்கு வந்து உடனே கொடுக்கலனா கூட ஒரு ரெண்டு மூணு அட்டம்ப்ட் கொடுத்து அதுக்கு பிறகு வந்து பார்த்திங்க அப்படின்னா சூரியன் வந்து உங்களுக்கு வந்து பலனை வந்து கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறையா இருக்கும். உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருந்தாலும் பரவாயில்லை, ஆனால் அந்த சூரியனோட நம்ம ஆற்றலை பெறுவதற்குள்ள வழிமுறைகளை நீங்கள் வந்து எடுத்துக்கிடுங்க. அப்படி எடுக்கும் போது கண்டிப்பாக என்ன பண்ணும் அப்படின்னா உங்களுக்கு அதன் வழியாக அந்த புத்தி வழியாகவோ தசா வழியாகவோ உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு அப்படிங்கிறது வந்து உருவாயிரும். இன்றைக்கி ரொம்ப வந்து வறுமையில் இருந்துக்கிட்டு இருக்கீங்க, ஏதோ ஒரு படித்து முடிச்சுட்டு எக்ஸாம் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதிக்கிட்டு இருக்கீங்க, அந்த புத்தி வருது, இல்லை அந்த தசாவே நடக்குதுன்னு வைங்களேன், இல்லை ஏதோ மற்ற கிரகங்கள் அதை பார்த்துட்டு தசாவாக நடக்குது அப்படிங்கும்போது அந்த நேரத்தில் ஒரு அரசாங்க வேலை கிடச்சிட்டுன்னு வைங்க, உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு வந்து உங்கள் வாழ்க்கை வந்து மாறும். ஒரு சின்ன அரசாங்க வேலை கிடச்சா கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையே வந்து மாறப்போகுது. அதில் அந்த வேலை கிடைச்சதுனால உங்கள் வாழ்க்கை மாறப்போகுது, உங்களுடைய சந்ததியினருக்கும் வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கை மாறப்போகுது. அப்படிங்கும்போது அப்போ அந்த சூரியன் வந்து எந்த அளவுக்கெல்லாம் உங்களுக்கு வந்து பலனை கொடுக்குது, அதிர்ஷ்டத்தை கொடுக்குது அப்படிங்கிற மாதிரி தான் நீங்கள் எடுத்துக்கணும். அதிர்ஷ்ட வாய்ப்புனா நீங்கள் லாட்ரி மட்டும்தான் அடிக்கணும்னு இல்லை, இந்த மாதிரி கவர்மெண்ட் வேலை கிடைச்சாலும் கூட பரவாயில்ல, இல்லை ஒரு மிகப்பெரிய டெண்டர் வந்து உங்களுக்கு கிடைக்குதுன்னு நீங்கள் ஒரு தொழில் பண்ணிகிட்டு இருக்கீங்க, அந்த தொழில் பண்ணும்போது ஒரு மிகப்பெரிய டெண்டர் உங்களுக்கு கிடச்சி போச்சு அப்படின்னாலே அப்போ என்ன, அது மூலம் ஒரு வாழ்க்கையே வந்து மாறிடுது.
அதனால் என்ன பண்ணுங்க அப்படின்னா, சூரியனை நல்லா வந்து பலப்படுத்தக்கூடிய வழிகளை வந்து எப்போதுமே செய்யணும். சூரியனை பலப்படுத்துறது எதுக்கு அப்படின்னா, நம்ம ஜோதிடத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வேத ஜோதிடம் சொல்கிறவங்க எல்லாருமே சம்மந்தப்பட்ட கிரகத்துக்கு மட்டும்தான் வந்து பரிகாரத்தை சொல்லுவாங்க. இப்போ சனி பாதிச்சுன்னா திருநள்ளாறு போங்க, குரு பாதிக்குதுன்னா ஆலங்குடி போங்க, இல்லை வேறு ஏதோ ஒரு கோயிலுக்கு போங்க, அந்த மாதிரி சொல்லிடுவாங்க. ஆனால் இந்த கிரகங்கள்லாம் பண்ணுறதுக்கு முன்னாடியே நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, சூரியனை முதல்ல நீங்கள் வந்து வழிபடணும். சூரியனார் கோயிலுக்கு போய் வழிபடணும். அப்படி வந்து சூரியன் காரத்துவங்கள் என்ன இருக்கோ அதெல்லாம் எடுக்கும் போது உங்களுக்கு வந்து சூரியன் வந்து பலப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நம்மளுடைய ரெக்கார்டு, கர்ம ரெக்கார்ட்ஸ் எல்லாம் சொல்கிறோம்ல, கர்மாக்கள் எல்லாமே எது தாங்கி வரும்னா நம்ம ஆத்மா தான் வந்து தாங்கி வரும். அப்படி ஆத்மா தாங்கி வரும்போது அந்த ஆத்மாவில் தான் பிரச்சனை இருக்கும். உங்களுக்கு ஒரு பிரச்சனையை கொடுக்கணும் அப்படின்னாலும் ஆத்மாவில் தான் இருக்கும். அப்போ அந்த ஆத்மாவை சரி பண்ணணும் அப்படின்ட்டு தான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, சூரியனை வந்து முதல்ல வந்து வழிபடணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இது எதில் சொல்லுவாங்க அப்படின்னா, நாடி ஜோதிடம் பார்த்தீங்க அப்படின்னா நாடி ஜோதிடத்தில் பரிகாரம் காண்டம் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, முதல்ல வந்து சூரியனை வந்து வணங்கிட்டு அதுக்கு பிறகு சம்மந்தப்பட்ட கிரகத்துக்கு உள்ள வழிபாட்டு முறைகளை வந்து பின்பற்றணும் அப்படிங்கிறது தான் வந்து நாடி ஜோதிடத்தில் வந்து சொல்லுவாங்க. அதை சரியாக வந்து சொல்கிறாங்க. அது எதுக்கு சொல்கிறாங்கன்னு நானும் வந்து கேட்டிருக்கேன். அவங்க சொல்கிறது ஆத்மாவில் தான் பிரச்சனை இருக்கும், ஆத்மாவில் தான் ரெக்கார்ட் பண்ணி வருது, அப்போ அந்த ஆத்மாவை சரி பண்ணும்போது உங்களுக்கு பிரச்சனை தீரும் அப்படிங்கிறத வந்து சொல்லுவாங்க. அதனால் என்ன பண்ணணும்னா சூரியனை தான் நீங்கள் வந்து முதல்ல பரிகாரமாக சொல்லணும். இது ஒரு சின்ன தகவலாக தான் உங்களுக்கு சொல்கிறேன். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் வந்து உங்களுடைய ஜாதகத்தில் எப்படி கிரக அந்த சூரியன் கெட்டிருந்தால் கூட அந்த சூரியனை வந்து பூஸ்டப் பண்ணுறதுக்கு நீங்கள் என்னென்னா முதல்ல சூரியன் வருவதுக்கு முன்னாடியே எழுந்திரிச்சிருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ பிரம்ம முகூர்த்தத்தில் எரிஞ்சால் அவங்களுக்கு வந்து நல்லது நடக்குது அப்படின்னு நிறையா வீடியோ பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்னென்னா சூரியனை வரவேற்கிறதுக்கு அவங்க தயாராக இருக்கிறாங்க, அப்போ அவங்களுக்கு நல்லது நடக்குது அப்படிங்கிறது தான் உண்மை. அந்த பொழுது விடியிற நேரத்தில் பொழுது வந்து உதயமாக போகுது, சூரியன் உதயமாக போகிறதுல நீங்கள் வந்து எழுந்திரிச்சு அவரை வரவேற்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லுவாங்க. இப்போ சிம்ம ராசிக்கு வந்து என்ன சொல்லுவோம் அப்படின்னா, பரிகாரத்துக்கு நீங்கள் வந்து விடிய காலத்துமே எழுந்திரிச்சிடணும், சூரியனை வரவேற்கிறது இருக்கணும், அப்போ தான் உங்களுக்கு யோகம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவோம். அது வந்து எல்லாருமே வந்து செய்யணுங்க. மற்ற ராசினரும் வந்து செய்யணும், சு சிம்ம ராசினரும் செய்யணும், இல்லை உச்சமாக இருக்கிற மேச ராசினரும் செய்யணும். அப்படி செய்யும் போது பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து சூரியன் வந்து பெருசாக வந்து உங்களை பாதிக்காது. சூரியனால் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ சூரியனை சுற்றி தான் பாக்கி எல்லாமே இருக்குது. சூரியன் தான் ஒளியை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். சூரியனிலேருந்து தான் எல்லா கிரகங்களுக்கும் ஒளி வந்து போகுது, எல்லாத்துக்குமே ஆதாரமாக அதுதான் இருக்குது. அப்படிங்கும் போது ஜோதிடத்தில் முக்கிய பங்கு வகிக்கிறது சூரியன் தான்.
லக்னத்தை குறிக்கணும்னா சூரியனை பார்த்து தான் வந்து நீங்கள் குறிக்க முடியும். அப்படிங்கிறதுனால சூரியனை பலப்படுத்தும் போது மற்ற பிரச்சனை தீர்றதை விட உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் வந்து வருவதற்கான வாய்ப்பு நிறையாவே இருக்குது. இப்போ சூரியன் சம்பந்தப்பட்ட கிரகங்கள் இருந்தால் அதுலேயும் நிறையா ராஜயோகங்கள்லாம் சொல்கிறாங்க. அதையும் பற்றி பின்னாடி நம்ம வந்து சொல்லலாம். ஏன்னா ஜோதிட நூல்களில் அவ்வளோ யோகங்களை வந்து சூரியனை வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ சனிக்கும் சூரியனுக்கும் பிரச்சனைன்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பேருக்குமே இணையும் போது உங்களுக்கு யோகம் வருது அப்படிங்கிறது ஜோதிட நூல்களில் வந்து சொல்கிறாங்க. அப்படிங்கிறதுனால சூரியன் ஒரு தந்தை ஸ்தானத்தில் இருக்கிறவர் தன்னுடைய குழந்தைகளை பெருசாக தண்டிக்க மாட்டார். சின்ன ஒரு அடியை தான் அடிப்பார். ஒழுங்காக படிப்பா அப்படின்னா அடிப்பார், அல்ல நீ ஒழுங்காயிரு அப்படின்னு அடிப்பார். அவ்வளோதான ஒழிய பெருசாக அடித்து உங்களை வந்து கொல்றதுக்குள்ள வழிகளை வந்து செய்ய மாட்டார். அதனால் என்ன அப்படின்னா சூரியனை நல்லா பலப்படுத்தும் போது மற்ற பிரச்சனைகளும் தீரும். அதே நேரத்தில் உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அப்படிங்கிறது வந்து வருவதற்கான வாய்ப்பு நிறையாவே வந்து இருக்குது. இதை பற்றி வந்து ஒவ்வொரு சூரியன் வந்து ஒவ்வொரு கிரகத்தோடு சேர்ந்தால் என்ன மாதிரியான யோகங்கள்லாம் வரும், என்ன மாதிரி ராஜயோகங்கள்லாம் வருது அப்படிங்கிறத பற்றி இனி வரும் வீடியோக்களில் வந்து சொல்கிறேன். அதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணி வந்து செய்யும் போது கண்டிப்பாக சூரியனால் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை நீங்கள் வந்து பெறலாம். நன்றி.